பகவானுக்கு முத்தம் போட்டு, வெத்தலைக்கு வாராள, தாயான முப்புடாதி, சந்தன மாரியம்மா, மலை கடை கடந்து, அரசகிரி பர்வதமா, பொய்ப்பாரோ, மெய்ப்பாரோ, ஏழகையா ஒரு சுனையா, திருட்டு நாடு கடந்து விட்டு, ஏழுமலை காவுக்குள்ள என் பெருமான் பார்த்தார்.
பகவானுக்கு முத்தம் போட்டு வெத்தலைக்கு வாராள. தாயான முப்புடாதி. சந்தன மாரியம்மா. கடை கடந்து. அரசகிரி பர்வதமா. பொய்ப்பாரோ, பொய்ப்பாரோ. ஏழகையா ஒரு சுனையா. ஆமா. ஏப்பா, என்ன செய்தார்?
என்ன செய்தார்?
என்ன?
இவன் ஆண்டவனுக்கு வரம் கொடுத்த பகவானுக்கே இந்த நிலைமை.
ஏப்பா, என்ன நிலைமை?
ஆனா, இந்த பூலோகத்துல உள்ள மக்களுக்கு எந்த நிலைமை வரும்?
என்ன? ஏப்பா, சாதாரண முத்தா?
இந்த முத்த வருத்த கொடுத்துட வேண்டும்.
ஆமா.
ஒரு வயதான பாட்டி கிழவியாக வடிவம் கொண்டு, பகவான் பச்சைமால் எம்பெருமான் ஒத்த குடிசை அமைத்து வெத்தலை இடித்துக் கொண்டிருக்கான்.
ஆமையா. ஒத்த பந்தம் கொளுத்தி ஆமா.
அப்படி வெத்தலை இடித்துக் கொண்டு இருக்கும்போது, எட்டு பேர் அந்த வழியாக வாரா.
ஆமா. வருகின்றார்.
போறதே போற, சும்மா போக கூடாது. இவன் இந்த எம்பெருமான்.